ஓம் சக்தி தாயே, மருவத்தூர் வாழும் தாயே, நாள்தோறும் துதிப்பவர்க்கு நலம் யாவும் வாழ்வில்
குருவடி சரணம், திருவடி சரணம். இன்று ஆடி வெள்ளி, அந்த அம்மாவினுடைய அம்மாவினுடைய திருவிழா திருநாள் அன்னை ஆடி வெள்ளி சக்தி. அது போக இன்றைக்கி நம்ம மன்றத்தில் வந்து ஆடி பூரா கஞ்சி கிளைய விழா. இந்த இரண்டுமே சிறப்பான முறையில் நடந்த சக்தி. அதுக்கு அன்னதானம் அளித்த காளியப்பன் தேவி அம்மா அவர்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி சக்தி. உங்களுடைய குடும்பம் மென்மேலும் வளர்ச்சி அடையணும். உங்களால் இன்னும் நிறைய பேருக்கு பலன் கிடைக்கணும். நீங்கள் என்றென்றும் நல்லா இருக்கணும் சக்தி. எங்கள் மன்றத்தின் சார்பாக, எங்கள் சக்திகள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்கிறோம் சக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சேரும். தெய்வீக அரசாளும் ஓம் சக்தி தாயே, அம்மாவே உன்னாலே வாழ்கின்றோம் நாங்கள். ஈடில்லா தாயே, எல்லோர்க்கும் தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
வேதங்கள் இல்லா வேதங்கள் நீயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
சித்தர்கள் போற்றும் செவ்வாடை தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
சித்தவனத்தினில் சிங்காரம் நீயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
தானாக தோன்றிய தர்மத்தின் தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
தான் என்ற எண்ணத்தை மாய்த்திடும் தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
பாம்பாக தோன்றி பாராளும் தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
பங்காரு அடிகள் உன் ரூபம் தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
ஆகம எல்லைக்குள் நில்லாத தாயே,
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
ஆதியும் அந்தமும் நீதானே தாயே.
ஆதிபராசக்தி ஆதிபராசக்தி.
ரெண்டே கையுடன் காட்சியும் தந்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
மக்களில் ஒருத்தி என்றே சொன்னாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
கர்ப்ப கிரகத்தில் செல்லவும் வைத்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
பெண்களே வேள்வியும் செய்யவும் வைத்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
அர்ச்சனை நாங்களே பண்ணவும் வைத்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
எந்த மதத்திற்கும் சொந்தமாய் நின்றாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
நொந்த மனத்திற்கு நிம்மதி தந்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
அன்னதானத்திற்கு முக்கியம் தந்தாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
அன்பெனும் சொல்லுக்கு அர்த்தமும் ஆனாய்,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
சமதர்ம பூமிக்கு வித்துமே ஆனாய்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி.
ஆசிகள் தந்தவள் யோசனை செய்தாள்.
ஆதிபராசக்தி பங்காரு அம்மா.
ஆயிரம் ஆயிரம் காரியம் செய்தாள்.
பங்காரு அம்மா ஆதிபராசக்தி.
கல்வி வளரவே கல்லூரி தந்தாள்.
ஆதிபராசக்தி பங்காரு அம்மா.
நோய்கள் அழியவே மருத்துவம் தந்தாள்.
பங்காரு அம்மா ஆதிபராசக்தி.
பெண்மானம் காத்திட சேலைகள் தந்தாள்.
ஆதிபராசக்தி பங்காரு அம்மா.
தன்மானம் காத்திட வேலைகள் தந்தாள்.
பங்காரு அம்மா ஆதிபராசக்தி.
பாமரர் சேவையே பூஜைகள் என்றார்.
ஆதிபராசக்தி பங்காரு அம்மா.
பக்திக்கு புதிய தத்துவம் சொன்னார்.
பங்காரு அம்மா ஆதிபராசக்தி.
மன்றங்கள் வைத்து மாண்பினை சொன்னார்.
ஆதிபராசக்தி பங்காரு அம்மா.
மானுடம் வாழவே நீதிகள் சொன்னார்.
பங்காரு அம்மா ஆதிபராசக்தி.
முப்பத்தாறங்குலம் உயரமே கொண்டார்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
மூவர்க்கும் தேவர்க்கும் தாயாகி நின்றார்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
இடது கரத்தில் சின்முத்திரைதான்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
மாற்றங்கள் செய்யும் மகிமையை சொல்லும்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
வலது கரத்தில் தாமரை மொட்டு.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
தெய்வீக ஆற்றலின் சூட்சுமம் சொல்லும்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
இடது கால் ஊன்றிய கோலமும் அம்மா.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
திருவடி கீழே யாவையும் சொல்லும்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
வலது கால் மடக்கிய கோலமும் அம்மா.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
இயங்காமல் இயக்கும் ஆற்றலை சொல்லும்.
மருவத்தூரம்மா ஆதிபராசக்தி.
வித்துக்குள் வித்தே வேதாந்த முத்தே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
சொல்லுக்குள் அடங்கா சொத்தான சொத்தே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
கருவுக்கும் கருவான கற்பகத்தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
அணுவுக்குள் அணுவான அற்புதம் நீயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
மலருக்கு வாசம் நீ மருவத்தூர் தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
மண்ணுக்கு உரமும் நீ மண்ணாளும் தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
விண்ணுக்கு வெளிச்சம் நீ தந்தாயே தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
நெஞ்சுக்குள் எண்ணம் நீ ஆனாயே தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
பண்ணுக்குள் இசையும் நீ ஆவாயே தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
தாய்மைக்கு விளக்கம் நீ சொன்னாயே தாயே.
ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி பராசக்தி.
மாயைகள் நீக்கும் மாசரு தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
மன இருள் ஓட்டும் மணி விளக்கேணி,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
ஓம் என்ற ரீங்கார உட்பொருள் நீயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
முன்ஜென்ம பாவங்கள் நீக்கிடும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
முக்திக்கு வித்தான மூலமும் நீயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
நல்வழி காட்டும் வழிகாட்டி நீயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
நற்பணி மன்றத்தில் உயிர் வாழும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
கேளாமல் கொடுக்கின்ற காருண்ய தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
கேள்விக்கு பதிலாகும் கண்கண்ட தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எல்லாம் பராசக்தி.
ஊனாகி உயிராகி ஒளிகாட்டும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
விழியாகி வழியாகி சதிராடும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
சொல்லாகி மொழியாகி சுடரேற்றும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
துடுப்பாகி படகாகி கரை சேர்க்கும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
பயிராகி உணவாகி பசி போக்கும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
விதியாகி மதியாகி விடை கூறும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
முதலாகி முடிவாகி அரங்கேற்றும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
காற்றாகி கனலாகி கடை தேற்றும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
விதையாகி விளைவாகி விளக்கேற்றும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
இருந்தாலும் இறந்தாலும் துணையாகும் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி எங்கும் பராசக்தி.
உன் வாசல் தானே எம் வாழ்க்கை தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே பராசக்தி.
உன் பாதம் தானே எம் வேதம் தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே பராசக்தி.
உன் பூஜை தானே எம் ஆசை தாயே,
ஓம் சக்தி ஓம் சக்தி தாயே பராசக்தி.
உன் பெயர் தானே திருமந்திரம் தானே.
ஓம் சக்தி ஓம் சக்தி.